Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த முறுக்கில் வந்து பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற அரிசி மாவு வச்சு தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க உளுத்தம்பருப்பையும் பொட்டுக்கடலையும் போட்டு வாசனை வர வரையும் வறுத்துக்கங்க. ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்ல இதுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து வெள்ளை உளுத்தம்பருப்பும் அரை கப்பு வந்து பொட்டுக்கடலையுமே கரெக்டாக இருக்கும் நமக்கு. எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நான் எடுத்து காட்டுறேன்ல, இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இதுக்கு நான் ரெண்டரை கப்பு வந்து அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பால் உளுந்து வந்து அளந்தீங்களோ அதே கப்பால் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா சலிச்சுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல உளுந்தையும் பொட்டுக்கல்லையும், அந்த மாவை வந்து சேர்த்து நல்லா சலிச்சுக்கோங்க. இதை கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கருப்பெள்ளு வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. இது வந்து போடுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் வந்து போட்டதுக்கப்புறமா கையால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு நான் த்ரீ டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஆயில் வந்து சேர்க்க விருப்பப்படலைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் முறுக்கு நமக்கு. இந்த முறுக்கு வந்து போட்டு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிறதுக்குள்ள நம்ம முறுக்கு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணி விட்டுற வேணாம். நமக்கு மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும் நமக்கு. இந்த முறுக்கு வந்து போட்டு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முறுக்கு போடுற அச்சுலையும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முறுக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டி வந்து எடுத்துக்கங்க. இதுலேயும் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முறுக்கு மாவு வந்து ஒட்டாமல் வரும் நமக்கு.
நமக்கு இப்போ ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல முறுக்கு மாவு, அதை வந்து கொஞ்சமாக வந்து இந்த அச்சில் வந்து போட்டு இந்த கரண்டியில் வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ ஆயிலில் வந்து இதை போட்டுக்கலாம். பேலன்ஸ் இருக்க மாவுக்கும் இந்த மாதிரியே வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இது லேசாக வெந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் வர பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம முறுக்கை வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் இன்ஸ்டன்ட் முறுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு முறுக்கு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த மாதிரி ஈஸியாக பண்ணுங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸ் ஒர்க்கு போகிறவங்க எல்லாம் மிஷினில் போய் மாவரைச்சி முறுக்கு பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சே மிக்சியில் ஈஸியாக நம்ம அரைச்சி பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.